இந்த நிறுவனத்திலே பணியாற்றுகின்றவர்கள் குறித்த இலக்குக்காக பல்வேறுபட்ட தியாகங்களுக்கு மத்தியில் அதனை மேற்கொண்டு வருகின்றார்கள். காணாமலாக்கப்பட்ட அலுவலகத்தின் ஊடாக மாத்திரம் இந்த இலக்கை அடைந்து கொள்ள முடியாது. மாற்றமாக இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஏனைய அரச நிறுவனங்கள், சிவில் சமூக அமைப்புகள், அதே போன்று மத தலைவர்கள் அனைவரது ஒத்துழைப்பும் இதற்கு எமக்கு தேவைப்படுகிறது. இத்தகைய வழி மீண்டும் இந்த நாட்டில் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இத்தகைய நிலைமைகள் ஏற்படாமல் இருப்பதற்கான வழிவகைகளை செய்வதும் ஒரு பொறுப்புள்ள அரசாங்கத்தின் கடமையாக நாங்கள் பார்க்கின்றோம்.